அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோஸில் பார்க்குற சோப்பு வகையெல்லாம் நாங்களே வீட்டிலே ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ கீழ்ப்பகுதியில் வந்து வாட்ஸ் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணலாம். இதே மெத்தட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசித்து, ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணுன்னா அது வந்து கரெக்டாக இருக்கணும். மக்களுக்கு வந்து கரெக்டாக இருந்தால் மட்டுமே இந்த பதிவு எந்த பதிவே வேணாலும் போடலாம். அது அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிவிட்டு இது இந்த கரெக்டான ஒரு ரிசல்ட் கிடச்ச பிறகு தான் இந்த பதிவே போடுறோம். இதில் வந்துட்டு நீம் சோப்பு, கற்றாழை சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, charcoal, குப்பைமேனி சோப்பு, இப்படி பல வகையான சோப்பு எல்லாமே homemade தான். ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதில் மெசேஜ் போடுங்க. இது வந்துட்டு ஏனோ தானோ அப்படின்னா கிடையவே கிடையாது. கண்டிப்பான முறையில் இதுக்கு நம்ம எ எந்த மாதிரி செய்கிறோமோ அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக க்ளோவிங் நல்ல charcoal சோப்லாம் என்னுடைய ஃபேஸுக்கு நாங்கள் நான் அஞ்சாறு வகையான சோப்பு தயாரிக்கிறோம். ஒவ்வொரு ஃபேஸுக்கும் ஒவ்வொரு ஸ்கின் ஸ்டோனுக்கும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது இருக்கு, இது கிடைக்கும் இல்லையா? அதில் சார்கோல்லாம் வேறு மாதிரி இருக்குது. அதே மாதிரி நலங்கு மாவு சோப்பு சூப்பர்வாக இருக்குது. இந்த கை கால் இந்த மாதிரிலாம் அரிப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து குப்பைமேனி சோப்பு, ஸ்பெசிஃபிக்காக குப்பைமேனி சோப்பு சூப்பர், ரொம்ப சூப்பராக சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வேணுங்கிறவங்க எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட் அதில் வீடியோஸ் கீழே வந்துட்டு நீடு உங்கள் நீடை வந்து அப்ரோச் பண்ணுங்கள். ஆனால் இது குட் ரிசல்ட், அதனால் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். அதே சமயத்தில் இந்த வீடியோவை பார்த்து கூட நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பொறுமையாக படித்து நீங்கள் கற்றுட்டு பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சோப்புமே நல்ல க்ளோவிங் கிடைக்குது. பெனிஃபிட் வந்து அதிக பயன் அதிகமாக இருக்குது. குப்பைமேனி சோப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட இந்த வீடியோஸை பார்த்து செஞ்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.